காசி நகர்ப்புலவர் பேசும் உரைதான் காஞ்சியிலே கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்றான் பாரதி. தொழில்நுட்பம் வளர வளரத்தான் மனித சமூகம் தான் இருக்கும் இடத்திலிருந்து அடுத்த நிலைக்கு நகர்ந்து செல்லும் என்பது உலகறிந்த உண்மை. அப்படி இருக்க உறவுகள் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய இக்காலகட்டத்தில் செல்பேசி உறவுகளை இணைக்கத்தான் செய்கிறது என்று பேச வந்துள்ளேன். அமெரிக்காவில் ஐடியில் இருக்கும் பெரியப்பாவின் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை தினமும் என்னால் கேட்டு தெரிந்து கொள்ள முடிகிறது என்றால் அது செல்பேசியால் தானே. எல்லா தொழில்நுட்பமும் எல்லா மாற்றங்களும் இந்த சமூகத்தில் உள்ள எல்லா தொழில்நுட்பங்களும் அவை கொண்டு வரப்பட்ட பொழுது, அவை அறிமுகப்படுத்தப்பட்ட பொழுது அவற்றில் சில கோளாறுகள் இருக்கத்தான் செய்யும். அதை மாற்றி மாற்றி அது ஒரு பரிணாம வளர்ச்சிக்கு பிறகு அது மிக பயனுள்ள ஒரு கருவியாக மாறும். அப்படித்தான் செல்பேசியும் அதில் உள்ள சில குறைபாடுகளை நான் முற்றிலும் மறுக்க வரவில்லை. ஆனால் எங்கெங்கோ இருக்கும் உறவுகளிடம் நம்மால் அன்பாகவும் அரவணைப்புடனும் எத்துணை மணி நேரம் வேண்டுமானாலும் பேச முடிகிறது. இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சி இன்னும் ஒருபடி மேலாக அவர்கள் முகத்தை பார்த்து நம்மால் முறுகரித்து பேச முடிகிறது என்றால் செல்பேசிதானே அதற்கு காரணம். மனிதன் ஏன் எல்லா பக்கமும் பிரிந்து சென்றான் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் கால மாற்றத்தை குறித்து நம்மால் கேள்வி கேட்கத்தான் முடியுமோ தவிர அது நடந்து கொண்டுதான் இருக்கும். கால மாற்றம் என்பதும் மனிதர்கள் தங்களுடைய வாழ்வியல் சூழல்களை மாற்றிக்கொள்தல் என்பதும் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் அதற்கேற்றபடி ஒரு தொழில்நுட்பம் வந்தால் அதன் சில குறைகளை சொல்லி அதை முற்றிலும் ஒதுக்குவது சரியல்லதானே. செல்பேசி நம்மை இணைக்கிறது, நமக்கு பெருவெளியை கொடுக்கிறது. என்னுடைய உறவினனாகவும் என்னுடன் அன்பான நண்பனாகவும் இவர்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு வட்டத்திலிருந்து நம்மை விடுவித்து இந்த உலகில் இருக்கும் எல்லோரும் உனக்கு நண்பர்கள் என்று சொல்கிறது. அதில் சில குறைகள் இருக்கின்றனதான். ஆனால் செல்பேசி ஒரு கருவியாக நம்முடைய வாழ்க்கையில் இல்லாத நாட்களை நினைத்து பாருங்கள். செல்பேசி இல்லாத நாட்களை நினைத்து பாருங்கள். எத்துணை உறவுகளிடம் பேசிவிடுவோம். படிப்பதற்காக வேறு ஊர் வந்திருக்கும் நான் என் தாய் தந்தையரிடம் பேசுவதற்கே அந்த கருவியைத்தானே பயன்படுத்துகிறேன். அப்ப உறவுகள் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், மனிதனுடைய வாழ்வியல் சூழல் முற்றிலும் பரிணமித்து விட்ட இந்த காலகட்டத்தில் செல்பேசி தவறு என்று சொல்லி, செல்பேசி தேவையற்றது என்று சொல்லி அதை ஒதுக்கி விட்டோமேயானால் உறவுகள் பிரிந்துதான் போகும். உறவுகள் பிரிந்து போக வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் வேண்டுமானால் நாம் செல்பேசி வேண்டாம் என்று சொல்லலாம். ஆனால் நாம் உறவுகள் இணைந்திருக்க வேண்டும் என்று எண்ணும் ஒரு சமூகம். அதனால் செல்பேசியின் சில குறைகளை சரி செய்து அந்த கருவியை முற்றிலும் நல்ல முறையில் பயன்படுத்துவோம். நன்றி. நாம் ஒரு தலைப்பிற்கு நம்மை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பது அது நம்முடைய வேலை. அந்த இடத்தில் உறவுகள் சார்ந்த எந்த ஒரு கலக்கத்திற்கும் தயக்கத்திற்கும் எந்த இடமும் இல்லை. நேரில் என் அருகில் ஒரு தோழி இருந்தால் கூட நான் என் வேலையைத்தான் செய்வேன். நீங்கள் உங்கள் வேலையை செய்திருக்கிறீர்கள், குற்ற உணர்ச்சி கொள்ள வேண்டாம் தோழி. செல்பேசி நம்மை பிரிக்கிறது என்று ரொம்ப பயம் கொள்கிறார் அவர். அவர் சொல்கிறார், உணர்வுகள் அற்றவர்களாக நம்மை மாற்றிவிடும் என்று. மனிதனிடமிருந்த ஆதி உணர்வு அன்பு. நம்முடைய ஆதி உணர்வுகளை இன்னைக்கும் நேத்து வந்த ஒரு கருவி அழித்து விடும் என்று நினைக்கும் அளவிற்கா மனிதத்தின் மீது நமக்கிருந்த நம்பிக்கை குறைந்து விட்டது. செல்பேசி நம்மை எந்த காலத்திலும் மனிதனின் உள்ளிருக்கும் ஆதி அந்தம் என நம்முடைய தொடக்கத்திலிருந்து இறுதி வரை நம்முடனேயே இருக்கக்கூடிய உணர்வுகளை ஒன்றும் செய்து விடாது. பயங்கொள்ள வேண்டாம்.